வீற்றிருப்பாள். மாங்காடு வாருங்கள், மனம் குளிர மனம் குளிர பாடுங்கள். மாங்கையும் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடும். மாங்காடு வாருங்கள். தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவாள். தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவாள். தொட்டிலே குழந்தையாக காமாட்சி தவழ்ந்திடுவாள். தொட்டிலே குழந்தையாக காமாட்சி தவழ்ந்திடுவாள். தொட்டிலே குழந்தையாக காமாட்சி தவழ்ந்திடுவாள். மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள். மாங்கையும் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள். மாங்காடு வாருங்கள். பொற்பாத பணிந்தவர்க்கு பொன்னான வாழ்வழிப்பாள். பொற்பாத பணிந்தவர்க்கு பொன்னான வாழ்வழிப்பாள். திருக்கோவில் சென்று வந்தால் திருவருளை தந்திடுவாள். திருக்கோவில் சென்று வந்தால் திருவருளை தந்திடுவாள். திருக்கோவில் சென்று வந்தால் திருவருளை தந்திடுவாள். மாங்காடு பாடுங்கள், மனம் குளிர மனம் குளிர பாடுங்கள். மாங்கையும் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள். மாங்காடு வாருங்கள்.
வந்துட்டேன்,
வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடியிருக்கு உங்களுக்கு வணக்கம் தந்துட்டேன்.
வாங்க வாங்க உட்காருங்க, கொஞ்சம் பண்போடு உட்காருங்க, உட்காருங்க.
அதை விட்டு விலகி கொஞ்சம் பண்போடு உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
அடிக்க கூடாது, வாசிக்கணும். டிவி பார்க்கும் கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது, வீணா சீட்டி எடுத்து நாடகத்தை கெடுக்கக்கூடாது. அந்த திரை வந்து போவதையெல்லாம்
வந்து போவதெல்லாம் மாய வடிவமே.
திரும்ப திரும்ப நான்கு வருவா உங்க உள்ளமே. அருமையுள்ள பெரியோரே ஐயமார்களே, உங்க ஆரவார
அருமையுள்ள பெருமையுள்ள ஐயாமார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்கள்.
அவங்களுக்கு தாய்க்குலமே அக்கமார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே. பெருமையுள்ள ஐயாக்களே சித்தப்பா, என்ன பெற்ற ஐத்தே பெருமை உள்ள ஐயாக்களே அம்மா மக்களே.
This is ladies and gentlemen. It is welcome in welcome. பேரன்பு படைத்த பெரியவர்களே, எங்களை பெறாமல் பெற்றெடுத்த தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களை, எதிர்கால இளைஞர்களை, மண்ணை பொன்னாக்கும்
அதுக்கு வாசிக்கிற ஆளுங்க வருங்காலத்தை வாலிய மூலம் வாலிய பெருமக்களுக்கும் எதிர்காலத்தை இளமை போல மெய்கால இன சீயங்களுக்கும் திரு வள்ளுவன் சொல்லி வான்விலக துள்ளி எழுப்ப புள்ளியில் உங்கள் துள்ளி எழுந்து அள்ளிய சீத்தமலை அள்ளி பெருகி எள்ளி நகைப்போரே.
மற்றவனை, மாவீரனை, கற்றவனை, கலைஞனை,
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு, நல்லா சொல்லு.
பரதேசி நாய், கொல்லமாரி நாய், புடிச்சரிக்கி நாய், துப்பு கட்ட நாய், பீதுக்கிற நாய், நாயே.
ஏன்டா என் கையை கடிச்ச நாயை பேசிக்கிட்டு இருக்க? மற்றவனாய் மாவீரனாய் கட்டவனாய் கலைஞனாய் இன்னாட்டு மரனாய் எளிமை குருனாய் விளங்குகின்ற எனதருமை இளைய தலைமுறைகளே,
நாடகத்துக்கு வந்தவர்களே, நாடகத்துக்கு வராதவர்களே, நாடகத்துக்குன்னு வந்துட்டு ஒரு சில முக்கியமான வேலைகளை பார்த்து கொண்டிருப்பவர்களே,
என்ன வேலை? முக்கியமான வேலை.
சில பேர் நாடகத்துக்குன்னு வருவாங்க, சில பேர் நாடகத்துக்கு வர்ற தாய் பொழுது அப்படி கைத்து கைத்து அடித்து பொழுத போக்கிட்டு போட்டு வருவாங்க.
சைட்டை அடிப்பவர்களுக்கும் சைட்டை அடிப்பவர்களை சாயந்தரமே கவனித்து விட்டு இது இன்னைக்கு உருப்படவே விடக்கூடாதுன்னு அவர்களையே நோக்கி கொண்டிருப்பவர்களுக்கும் எங்களது அரங்கத்தின் முன் அலைகடல் என அமர்ந்திருக்கும் அறிவு உளம் படைத்த யாவருக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக நன்றியையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எந்நகரத்திலும் பொன்னகரமாக விளங்கக்கூடிய மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய மயில்ராயன் கோட்டை நாடு ஏரியூர் கிராம சேகரம் மேலையாம்பட்டி கிராமம் ஸ்ரீ ஆண்டி பாலகர் சுவாமி மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு மரியாதைக்குரிய சிங்கப்பூர் வாழ் மேலையாம்பட்டி இளைஞர்கள் நடத்தும் நாடக விழாவை முன்னிட்டு இன்றைய விரங்கமடியிலே நடக்க இருக்கும் நாடகம் கோணிமலர் குறிமலர் வேடுந்தடியமான் மானா மங்கையா. நம்ம ஊர்ல திருவிழா வச்சு சுவாமிக்கு அந்த திருவிழாவுல வள்ளிக்கு முருகனுக்கும் கல்யாணம் பண்றதாக நம்ம ஊருக்காரவங்க எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிகிட்டு வர சொல்லி அட்வான்ஸ் முத்தப்பாட்டை கொடுத்துட்டியா. நாங்க பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு வந்துட்டோம். இதுக்கு பேரு என்ன இதுக்கு பேரு என்ன நாடக மேடையா? கல்யாணத்துக்கு போட்ட கொட்டகையா? இவங்கெல்லாம் நாடகத்துக்கு வந்திருக்காங்க நீங்க நினைக்கிறீங்களா? ஐயோ, கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. என்னடா அது கோமாளி பையன் வெளியில வந்தோடனே நாடகம் பார்க்க வந்த நம்மள கல்யாணத்துக்கு வந்திருக்கான்னு சொல்றானே, ஒருவேளை நம்மளை விடிச்சு மொய்யுது எழுத சொல்றானோ என்னமோ. அப்ப நீங்க யாரும் ஜேப்புக்குள்ள கையை விட்டுக்கிட்டு சில்லற காசெல்லாம் பார்க்க வேணாம். நீங்க அமைதியா இருக்கிறதே எங்களுக்கு 1001 ரூபா மொய் கொடுத்தது மாதிரி. அதுக்காக நீங்க அமைதியா இருங்க, சத்தம் போடாம இருங்க, சைட் அடிக்காதீங்க, தூங்காதீங்க அப்ப நான் யாருக்கும் புத்தி சொல்ற மாதிரி இல்ல.
ஏன்னா இவனுக்கே புத்தி இல்ல.
எனக்கு மிருதங்காரனுக்கும் புத்தி இல்லாம தான் 10 நாளா புதுக்கோட்டை புது பஸ் ஸ்டாண்டையே சுத்திக்கிட்டு திரியிறான். அதனால தூங்குறவங்க தூங்குங்க, நாடகம் பாக்குறவங்க பாருங்க, சைட் அடிக்கிறவங்க அடிங்க, கொட்டைக்கு பின்னால போய் கீட்டை பிரிக்கிறவங்க பிரிங்க. ஆனா பிரிக்கிறவங்க ஒரு கீத்து கூட உருப்படியா வைக்க கூடாது. உங்க கைப்பட்ட ஓட்டையில் கிடைக்கும் காத்தை எங்களுக்கு இயற்கை காத்து என்பதை கேட்டுக்கொண்டு, இது என்ன மனுஷனுக்கு நடக்க வேண்டிய கல்யாணமா ரத்தனப்பா?
வேற
சாட்சாத் தெய்வத்துக்கும் தெய்வத்துக்கும் நடக்க வேண்டிய கல்யாணம். மாப்பிள்ளையார் சர்வசாதாரண மாப்பிள்ளையா? வக்காளி பழனி முருகனையே கோமணத்தோட கூட்டிட்டு வந்திருக்கோம்.
ஏய், என்ன வக்கால முருகனை போய்
யோ, அதையும் அவுத்து போட்டு அசிங்கமா இருக்குமியா. அவர் தான் காலையில மாப்பிள்ளை. பொண்ணு யாரு? சர்வசாதாரண பொண்ணா?
யாரு?
குறிஞ்சி நாட்டுல இருந்து நம்பிராச மக வள்ளிய பொண்ணா கூட்டிக்கிட்டு வந்திருக்கான். ரெண்டு பேத்துக்கும் காலையில 6 மணிக்கு இந்த மேடையில கண்ணாலா நீ ஏன்டா அப்படி புடிச்சிருக்குது? அதனால நீங்க எல்லாம் கல்யாணத்துக்கு வந்திருக்கீங்க. கல்யாணம் முடிஞ்ச சர்வசாதாரண சாப்பாடா? கொட்டைக்கு பின்னால 10 மூட்டை சாராய மூட்டை இல்லைங்க.
என்ன
அப்படி நெல்லு வெந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் அமைதியா இருந்து சாப்பிட்டு போமாறு கேட்டுக்கொண்டு நடக்க போகும் திருமணத்திலே பக்கம் என்பது சொல்லக்கூடிய பக்காமலத்தை இசைப்பதற்காக அப்படி நாயனத்துக்கு பதிலாக மாவடி கோட்டை MK ரத்தனப்பாவை ஹார்மோனியமா கூட்டிக்கிட்டு வந்திருக்கோம். தமிழுக்கு பதிலாக கரூர் முத்துரத்தனத்தை அப்படி மிருதங்கமா கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஆஹா, 150 ரூபாய்க்கு இப்பேற்பட்ட வாசி. கல்யாணத்துக்கு வாசிடான்னா அவங்க அப்பாய்க்கு கொடுத்த அட்வான்ஸுக்கும் சேர்த்து வாசிட்டு உட்காந்துருக்கேன்.
பால் படுத்துக்கடா.
எப்படா பால் குடத்துக்கு தான் அப்படி வாசிப்பாங்களா? அப்படி ஒத்துக்கு பதிலா உங்கள் டம்ஸ் மாஸ்டர் அப்படி கணேசனை ஆளோடு கூட்டிக்கிட்டு வந்திருக்கோம். அப்படி காலையில பந்தில இலைய போட்டு தண்ணியை தெளிச்சு முன்னால கொண்டு வந்து முட்டைகோசு அள்ளி வைக்கிறதுக்கு அருமையண்ணா KK சின்னப்பாவை தாளத்து கூட்டிக்கிட்டு வந்திருக்கான். இத்தனையும் சேர்த்து காலையில கல்யாணம். இரண்டாவது இத்தனை பேர்த்தையும் சொல்லிட்டானே, நாடகத்தை ஆரம்பிச்சுட்டு முதல்ல வந்து உளறிக்கு நிக்கிற பரதேசி போய் யாருன்னு கேப்பிய? நான் தான் முருகனுக்கு துணையா வந்தா இடும்ப.
அப்ப இடும்பி
அதுலயே கவனமாறா உருப்பிடுவேன் மானம் கெட்டவன. இன்னைக்கு வந்திருக்கிறது இடும்பியா?
ஏய் மாலை போட்டிருக்காப்ல, அப்படிலாம் பேசாத.
தக்காளி கொப்பரை தேங்காய்க்கு உள்ள குடுமி மாதிரி. அதனால எங்கள் திருமண விழாவிற்கு வருகை தந்த அனைத்து பொதுமக்களையும் வருக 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 என மக்கா. வருஷத்துல ஒரு நாள் இப்படி தெய்வத்துக்கு திருவிழா வச்சு வீட்டுக்கு வீடு வரியை சேர்த்து எங்களுக்கு கொடுக்கணும்னு உங்க தலையெழுத்து, அதை வாங்கி திக்கணும்னு எங்க தலையெழுத்து. கொடுக்குற நீங்க அமைதியா இருந்தா தான் வாங்கி திங்கிற நாங்க அழகா நடிக்க முடியும். கொடுக்குற நீங்க பாதியில விழுந்தடிச்சு தூங்கிட்டிய, வாங்கி திங்கிற நாங்களும் தூங்க வேண்டிய சூழ்நிலை. காரணம் என்னன்னா அந்த கூட்டமெல்லாம் பார்க்கும்பொழுது மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குங்க. முந்தா நாள் நாட்டாக்கியாம்பட்டி நாடகத்துக்கு போயிருந்தோம்.
அது எங்க இருக்குது?
சேலத்தூருக்கும் பக்கம் நாட்டாக்கியாம்பட்டி நாடகத்துக்கு போயிருந்தா அந்த நாடகத்துல கூட்டம்னா தள்ளி விலக முடியல.
ஏன் அவ்வளவு கூட்டமா தள்ளி வர முடியலையா?
அடையாயா கூட்டம்னா நாடகம் பார்த்தவங்க ரெண்டே பேர் தான்.
யாராரு?
ஒருத்தன் எனக்கு முன்னால கையை கட்டிக்கிட்டு நாய் எலும்ப பார்க்கனே பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கான். அவனுக்கு பக்கத்துல குப்பரை படுத்துக்கிட்டு இப்படி தலையை தூக்குவேன், என்னைய பார்ப்பேன், அம்பிட்டு படுத்துக்குவேன். தலையை தூக்குவேன், என்னைய பார்ப்பேன், அம்பிட்டு படுத்துக்குவேன். இவங்க ரெண்டு பேரும் நாடகத்துக்கு வந்திருக்காங்கன்ட்டு டீ கடைக்காரர் 10 லிட்டர் பாலை திருப்பி ஆத்துவாரு, திருப்பி சுட வைப்பாரு. இவங்க ரெண்டு பேரும் போய் டீ சாப்பிட்டா தானே பால் தீரும்.
அப்படி ஆத்துவாரு, திருப்பி காய வைப்பாரு.
கேசட்டு முக்கியமான சீன் பூரா வரணும்.
இதுலயே பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏப்பா
டபுள் விசிடி டபுள் வரும்.
இவங்க நாடகத்தை ரசிக்கிறாங்கன்னு விட்டு நான் ஒரு 50 பாட்டு
இன்னொரு நாள் படுத்துருமாப்லையே நம்ம பற்புன.
சரியா? எவ்வளோ பைசா வந்தாலும் நான் பொறுப்பு. சரியா? அதுக்கு இடையில ஏதாவது மிஸ்டேக் வந்துச்சுன்னா
அவனை போய் இங்க சொல்லிக்கிட்டு இருக்கீடா. பார்த்தா பொட்டிக்காரர் ஒரு 50 பாட்டு, நான் ஒரு 50 பாட்டு பாடினா இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்குன்னு சொல்லல, நல்லா இல்லைன்னு சொல்லல.
சரியா? சாரி, மன்னிச்சுங்க நான் பேசுனேன். சார்.
திருப்பி நாய் நரகத்தை பார்க்கணையே பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. எனக்கு வந்துருச்சு ஆத்திரம். உள்ளே இருந்து வெளியில வந்து என்னைய அப்படி பார்த்துட்டு உட்காந்துருக்க, ஏற்கனவே என்னைய பார்த்துட்டு எவனும் சிரிக்க மாட்டாங்க, எதிரியை பார்க்கணையே பார்த்துட்டு உட்காந்துருக்க, எப்படி நாங்கெல்லாம் நல்லா நடிக்கிறோமா, நாங்கெல்லாம் நல்லா பாடுறோமா, எப்படி நாடகம் நல்லா இருக்கா அப்படிங்கிறேன். அதுக்கு அவன் சொல்றேன், ரத்தனப்பா போடா மசுரு, உன்னையவா பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு வீட்டுக்கு போக வெளிச்சம் இல்லாம ஏந்தலை எழுத்து நான் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன், உன்னைய தான் நொட்டிக்கிட்டு பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கமோ அப்படின்னு. சரி இவன் என்ன இப்படி சொல்றானே, குப்பரை போட்டு கிடக்கிறவனை எழுப்பி, ஏய் ஒண்ணு நாடகம் பாரு இல்லாட்டி தூங்கு, நல்லா பாம்பு தலையை தூக்கணும் தூக்குறேன், என்னைய பாக்குறேன் படுக்கிறேன், என்னையா விஷயம், நாங்கெல்லாம் நல்லா நடிக்கிறோமா, நல்லா பாடுறோமா, நாடகம் நல்லா இருக்கா அப்படிங்கிறேன். அதுக்கு அவன் சொல்றேன், நீ எப்படா உள்ள போவேன், நான் கொட்டகையை பிரிச்சுக்கிட்டு போவேன். நாடகம் பார்த்தவங்க ரெண்டே பேர் இருந்தாங்க, ஒண்ணு கொட்டகைக்காரனும் வீட்டுக்கு போறதுக்கு வழி தெரியாதவனும். இதுதான் இப்படின்னா காலையில விடிஞ்சு பவுடர் அடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன். அங்க இருந்து டீ கடைக்காரர் ரெண்டு பேரும் அங்க இருந்து வந்து என்ன வெள்ளைச்சாமி நல்லா இருக்கியா அப்படின்னாரு. எனக்கு வந்துருச்சு ஆத்திரம். இந்த ஊர்ல ஏன் நாடகம் வைக்கிறிய, 15,000 ரூபாய்க்கு பார்ட்டியை போட்டு விட்டு ரெண்டே பேர் தான் நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கான், இவங்க ரெண்டு பேருக்காக நீ ஒரு டீ கடையை போட்டுக்கிட்டு பாலை பாத்திக்கிட்டே உட்காந்துருக்க, எப்படின்னு நீங்க நாச்சும் நாடகம் பார்த்தீங்களே நல்லா இருக்கா அப்படிங்கிறேன். அதுக்கு அவன் சொல்றான், நாடகத்துக்கு என்ன தம்பி, நாடகம் திடுத்திடுன்னு ஓடுது. எனக்கு ஆச்சரியமா போச்சு, என்னடா இவன் நாடகம் திடுத்திடுன்னு ஓடுது அப்படிங்கிறானே அப்படின்னு பக்கத்துல உள்ளவன்ட்ட போய் கேட்கிறேன், என்ன அந்த ஆள் நாடகம் திடுத்திடுன்னு ஓடுதுன்னு சொல்றானே அப்படிங்கிறேன். நீங்க ஒன்னும் கோச்சுக்காதேனே, அவன் நேரம் மட்டும் ஜென்ரேட்டர் கிட்ட படுத்து தூங்கிட்டு வந்தான், அதனாலதான் நாடகம் திடுத்திடுன்னு ஓடுது அப்படிங்கிறேன். என்ன அப்படியெல்லாம் இல்லாம என்ன பெத்த மக்கா, உங்கள் முகமெல்லாம் பார்க்கும் பொழுது தேவலோகத்திலே இந்திரன் சபையிலே நடன மாதர்கள் நடனம் ஆடும் பொழுது எப்படியெல்லாம் தேவர்களும் மூவர்களும் உட்கார்ந்து ரசிச்சார்களோ அது மாதிரி இருக்கு ராசா. நீங்க இருக்கிற வரைக்கும் ஆளுக்கு இன்னொரு வீடு கட்டி வாடகைக்கு விட்டுருவோம் ராசா என்பதை கேட்டுக்கொண்டு, நாகமலை நரிக்குறவர் நாங்களே சாமி, இந்த நாடு பூரா சுத்தி வந்தேன் கேளுங்க சாமி.
நாகமலை நரிக்குறவர் நாங்களே சாமி, இந்த நாடு பூரா சுத்தி வந்த பாருங்க சாமி.
இது ஆதி காலத்துல உள்ளது. இது ஆதிகால கூத்து எதை பார்க்கணும் சாமி, எங்க அழகான எங்க பாட்டை கேட்கணும் சாமி. பழைய பாட்டு புதிய பாட்டு பாடுவோம் சாமி, நீங்க பார்க்கிறதே பொறுத்து அது இருக்குது சாமி, நீங்க பார்க்கிறதே பொறுத்து அது இருக்குது சாமி. ஆதி கால மேடை போட்டு லைட்டு போட்டு அதுக்கு ஏத்த நடிகர் போட்டு,
மேடை போட்டு லைட்டு போட்டு அதற்கு ஏத்த நடிகர் போட்டு,
மேடை போட்டு லைட்டு போட்டு அதுக்கு ஏத்த நடிகர் போட்டு,
மேடை போட்டு லைட்டு போட்டு அதற்கு ஏத்த நடிகர் போட்டு,
மேடை போட்டு லைட்டு போட்டு இங்கே அதுக்கு ஏத்த நடிகர் போட்டு,
மேடை போட்டு லைட்டு போட்டு இப்ப அதற்கு ஏற்ற நடிகர் போட்டு,
அந்த மேடை போட்டு லைட்டு போட்டு அதுக்கு ஏத்த நடிகர் போட்டு,
போட்டு லைட்டு போட்டு அதற்கு ஏற்ற நடிகர் போட்டு,
இங்க மேடை போட்டு லைட்டு போட்டு அதுக்கு ஏத்த நடிகர் போட்டு கூட்ட பக்கம் வந்து இங்க சின்ன ஆத்தா, ஐயோ
கூத்து பக்கம் வந்து சின்னாத்தா ஆத்தா,
கூட்டு பக்கம் வந்து இங்கே சின்ன ஆத்தா, இதையே குடியிருந்து பார்த்தா கத்தா என்ன ஆத்தா. அதிகால பின்னாலதான் போகாதீங்க, கதவை திறந்து பார்க்காதீங்க,
பின்னாலதான் போகாதீங்க, கதவை திறந்து பார்க்காதீங்க,
பின்னாலதான் போகாதீங்க, காலை விட்டு ஆட்டாதீங்க,
பின்னாலதான் போகாதீங்க, காலை விட்டு ஆட்டாதீங்க,
முன்னாலதான் இருந்து கூத்த பார்க்கணும் சாமி, எங்க முறையான வள்ளி திருமணம் நடக்கணும் சாமி.
முன்னாலதான் இருந்து கூத்த பார்க்கணும் சாமி, இங்க முறையான வள்ளி திருமணம் நடக்குங்க சாமி.
நீங்க முன்னாலதான் இருந்து கூத்த பார்க்கணும் சாமி, எங்க முறையான வள்ளி திருமணம் நடக்கணும் சாமி. அதிகால அதிகால கூத்த எதிர்பார்க்கணும் சாமி, எங்க அழகான எங்க பாட்டை கேட்கணும் சாமி. பொய்களை சொல்ல மாட்டேன், வீட்டுல படுத்து தூங்கணும் சாமி.
இப்படி நாடகத்தை பாருங்க சாமி, நீங்க விடிய வர கனகலப்பா இருக்கணும் சாமி.
நீங்க விடிய விடிய கூத்த நீங்க பார்க்கணும் சாமி, நீங்க விடிய போய் வீட்டுல படுத்து தூங்கணும் சாமி. இந்த நாகமுல்லா சுத்தி வந்தோம் கேளுங்க சாமி. பக்க மேல மாயா AK-47 துப்பாக்கி மாதிரி எல்லாம் சென்ற இடமெல்லாம் தனக்கென்று ஒரு பாணி வகுத்து வெற்றி முரசு கொட்டி வரும் நீ சிவேந்தன். உங்கள் மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய தென்னாட்டு எம்ஜிஆர் என்ற பேரும் புகழும் பெற்று வரும் உங்கள் திரைப்பட நடிகர் மரியாதைக்குரிய பி துரைச்செல்வம் அவர்கள் இந்த இடையிலே வேலன் வேடன் விருத்தனாக தோன்றி நடிகை காத்துக் கொண்டிருக்கின்றார். கவிக்குயில் இசைக்கடல் அருமை சகோதரி உங்கள் மரியாதைக்கா அடியா என்பதற்காக மரியாதைக்குரிய அருமை NR K K Chinnappa அவர்கள் எங்கே நம்பி தலைவனாக தோன்றி காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஓட்ட போறதுக்கா
ஆடல் அழகி அபிநய சுந்தரி தஞ்சாவூர் சீட்டு தாமரை மொட்டு.
25 ரூபா.
ஏண்டா இது என்ன மீன் மார்க்கெட்டா ஏழை விட்டு இருக்க?
ஏற்கனவே அங்கேயே வேலை பார்த்தாப்ல.
புதுக்கோட்டை சேர்ந்த அருமை சகோதரி உங்கள் எம் எம் நதியா டான்சராகவும் விடிய விடிய அடிக்க
அச்சு வெள்ள பேச்சுக்காரி அடி வயிற்று மச்சக்காரி உடமல பூவுக்காரி முக்கா தொட்டு பொட்டுக்காரி ஆடாகும் முன்னே தக்காளி பழமே இப்ப
தெல்ல தெளிவா TM Soundararajan மாதிரி பாடுவாங்க.
நேற்று பாடிதான் 500 ரூபா ஆதாரம் கட்டின ஊர்ல.
இன்னைக்கு 1000 ரூபாய் கட்டிடுறான்.
இன்னைக்கு உனக்கு பதிலா நான் கட்டுறையா பாடியா?
முச்ச கொட்ட பல்லழகி
என்னது முழுசா பாரு.
ஆஹா,
முத்து முத்து சொல்லழகி.
இந்த தாலி கழிப்பாங்க போகுது.
ஆண்டவா, அந்த வாய் இப்படியே போயிடணும்.
ஆமா ஏண்டா சீமையில பேரழகி அவளுக்கு செஞ்சு வச்ச அழகி.
பாடுங்க.
நிப்பாட்டிய பாட்டேன் ஏயா கழுத்து நிறைய இப்படி கைலாசநாதர்களுக்கு மாலையை போட்டு இப்படிலாம் பண்றியே,
மகா மட்டமானவையா கோழிக்கறியை உட்கார்ந்து தின்னுக்கிட்டு இருக்கான்.
என்ன ஜென்மம் அது?
மொச்ச கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி.
மொத்த கொண்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி சிமையில் பேரழகி செஞ்சு வச்ச மரழகி குழந்தை வத்தல தரவான கொல்ல பக்கம் வரவா, குழந்தை வத்தல தரவா ஒரு நாளை கொல்ல பக்கம் வரவா.
போங்கய்யா.
என்னய்யா
என்னை தானாட்ட வருவானோ.
என்னைக்கு பெட்டிக்காரன் மண்டையை உடைக்கிறியோ தெரியல.
என்ன தெரியல.
நீ ஒரு அருவாளை எடுத்தபடியே ஓங்கிக்கிட்டே இரு, கருப்பசாமி மாதிரி.
பரவாயில்ல, வேணாம் பக்கத்துல
அடுத்தபடியாக கண்ணுக்கு அழகாக காண்பதற்கு ஒளியாக கல்யாணம், காதலி விழா, தேர் திருவிழா ஆகியவைகளுக்கு மிக சிறந்த முறையிலே ஒளி ஒளி அமைக்க சிறந்த இடம். நாங்கள் எங்கு சென்றாலும் மறக்க முடியாத அளவிலே ஒளி ஒளியை சேர்த்துக் கொண்டிருப்பவர் மரியாதைக்குரிய வீடியோ ஒளி ஒளி அமைப்பு மரியாதைக்குரிய MKS Kannan Tirupattur. Kannan Tirupattur, MKS Kannan. முக்கியமும் அப்படிதான் யாரும் செய்ய மாட்டீங்க அப்படிங்கிற ஒரே காரணத்தினால கடவுளுக்கு கடிதம் போட்டேன், பதிலும் கிடைக்கல. எந்த காரணமும் என் மேல இறக்கப்பட்டல.
கடவுளுக்கே கடிதம் போட்டு பதிலும் கிடைக்கல, என்ன காரணமோ என்று எனக்கு தெரியல.
நானும் கடவுளுக்கு கடிதம் போட்டேன், பதிலும் கிடைக்கல. என்ன காரணமோ என் மேல இறக்கம் பத்தல. அப்போ காலையில எந்திரிச்சு காப்பிய குடிச்சு போட்டு கத்தி பேச்சு பேசுறாங்க.
அப்ப எப்படி
இப்போ
காலையில் எழுந்திருச்சு காப்பிய குடிச்சு புட்டு கத்தி பேசி பேசுது இப்போ.
காலையில எந்திரிச்சு காப்பிய குடிச்சு போட்டு கத்தி பேச்சு பேசுறாங்க. இப்போ கடிதம் போட்டு பதிலும் கிடைக்கல. என்ன காரணமோ என் மேல இறக்கம் பத்தல.
தனானே நன்னே நன்னேனா தனானே தானே நன்னேனா.
மண்ட மேல கொண்ட போட்டு கொண்ட மேல பூவை சுத்தி பள்ளிக்கூடம் போனதல்ல. அப்போ மண்ட மேல கொண்ட போட்டு கொண்ட மேல ஒரு பூவை சுத்தி இது பள்ளிக்கூடம் போனதெல்லாம்.
எப்ப
அப்போ ஒட்டு முடி வச்சுக்கிட்டு ரெட்டை ஜடை போட்டுக்கிட்டு சைட்டு அடிக்கிறது பார்.
எப்படி
இப்போ
ஒட்டு முடி வச்சுக்கிட்டு ரத்த சடை போட்டுக்கிட்டு சைட்டு வந்து அடிக்குது பார் இப்போ.
இப்ப ஒட்டு முடி வச்சுக்கிட்டு ரெட்டை ஜடை போட்டுக்கிட்டு சைட்டு தான் அடிக்கிறது பார். இப்போ கடிதம் போட்டு பதிலும் கிடைக்கல.
என்ன காரணமோ என் மேல இறக்கம் பத்தல. பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு புரிஞ்ச சினிமாவுக்கு போன காலம் எல்லாம் அப்போ. எப்ப பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு புரிஞ்ச சினிமாவுக்கு இது போன காலம் எல்லாம் அப்போ.
சரி இப்ப நீ
பொண்டாட்டிய விட்டு புட்டு வப்பாட்டிய கூட்டிக்கிட்டு தனிர்மு இருக்கிறாங்க இப்போ.
இப்ப பொண்டாட்டிய விட்டு புட்டு வப்பாட்டிய கூட்டிக்கிட்டு திருப்பத்தூர் வந்தானே நேத்து.
இந்த சாமி எதுக்கு சத்தியம் பண்ண?
இந்த சாமி மேல சத்தியமா சொல்லு, உங்களுக்கு வப்பாட்டி இல்லை.
உனக்கு தாண்டா இருக்கு, எனக்கு இல்லடா. இப்ப பொண்டாட்டிய விட்டு புட்டு வப்பாட்டிய கூட்டிக்கிட்டு தனிரம்பு ஒதுக்குறாங்க இப்போ. அதனால கடவுளுக்கு கடிதம் போட்டேன், பதிலும் கிடைக்கல. என்ன காரணம்?
அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று. ஆண்டு பல காத்திருக்க வேண்டும் என்று அவன் சொன்னான். ஆயுள் வரை காத்திருப்பேன் என்று நானும் சொல்லி வந்தேன். என் ஆசை நிறைவேறுமா? என் தோழி நீயும் சொல்லமா? நடக்கும் நடக்கும் நான்.